வணக்கம், நமஸ்தே, welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹிந்தியில் நே என்ற சொல்லின் பயன்பாடு, use of ne in Hindi. Hindi May ne கா பிரயோக். ஹிந்தி மே ஹிந்தியில், நே கா பிரயோக் அப்படின்னா நேயோட பயன்பாடு. ஹிந்தி மே நே கா பிரயோக். நிறைய இடத்துல நம்ம தமிழில் நான் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஹிந்தியில் சொல்லும்போது மேன் வராமல் மேனே அப்படின்னு வரும். அதே மாதிரி நீ அப்படின்னு சொல்கிறதுக்கு தும்னே, ஆப்னே. இந்த நே சேர்ந்து வர்றது எந்த சூழ்நிலையில் அது நே சேர்த்து நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான், மே அப்படின்னு வரும், மேனேன்னு சில இடத்துல வரும். நீக்கு தும், தும்னே. நீங்கள் ஆப், ஆப்னே. அவன் அல்லது அவள் அதுக்கு உஸ்னே. உஸ் அப்படிங்கிற வேர்டு தனியாக வராது. உஸ்கோ, உஸ்கே லியே, உஸ்னே அந்த மாதிரி சேர்ந்து தான் வரும். அதே மாதிரி இவன் அல்லது இவளுக்கு இஸ், இஸ்னே. அதுவும் இஸ்ங்கிறது தனியாக வராது. இஸ்னே, இஸ்கோ, இஸ்கே லியே இந்த மாதிரி ஏதாவது சேர்ந்து தான் வரும். யார் அப்படிங்கிறது கான் அப்படின்னு வந்தாலும் சில இடத்துல யார் செய்தது அப்படிங்கும்போது கிஸ்னே கியா அப்படின்னு நம்ம கேட்போம். அப்போ அந்த கிஸ் நே அதுலேயும் அந்த கேள்விக்குண்டான கிஸ் அப்படில கூட கிஸ் நே அப்படின்னு நே சேர்ந்து வரும். அவர்கள் அப்படின்னா உன்ஹோனே, உன் உன்ஹோனே, உன் தனியாக வராது. உன்ஹோனே, உன்கோ, உன்கே லியே அப்படின்னு வரும். இவர்களுக்கு இன்ஹோனே அப்படின்னு நே சேர்ந்து வரும். இப்போ அவர்கள்னா கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறவங்க உ அப்படிங்கிறதுல ஆரம்பித்து உன்ஹோனே அப்படின்னு வரும். இவர்களுக்கு கிட்ட இருக்கிறவங்களுக்கு இவர்கள் இ ஆரம்பித்து இன்ஹோனே. எப்படி அவன் அப்படிக்கு உஸ்னே அப்படின்னு சொல்லுவோம், இவனுக்கு இஸ்னே. ஸோ தூரத்தில் இருந்தால் ஊல ஆரம்பிக்கும், கிட்ட இருந்தால் ஈல ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது அடுத்தது நிகழ்காலம், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். அது ஹிந்தியில் வர்த்தமான் கால் அப்படின்னு சொல்லுவாங்க. வர்த்தமான் கால் அப்படின்னா நிகழ்காலம். இதுக்குண்டான ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, நான் படிக்கிறேன், மே படுத்தா ஹூம்.
மே அப்படின்னா நான், படுத்தா ஹூ அப்படின்னா படிக்கிறேன். மே கூட நிகழ்காலத்தில் எப்போ ஹூல தான் முடியும். மே படுத்தா ஹூ. இப்போ இது வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், மே படுத்தா ஹூ. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடந்த காலம். அது ஹிந்தியில் பூத்கால்னு சொல்லுவாங்க. கடந்த காலம். கடந்த காலத்துக்கு எக்ஸாம்பிள் நான் படித்தேன், மேனே படா. இந்த இடத்துல மே படான்னு வராது, மேனே படா. இப்போ கடந்த காலத்தில் மேனே படா. மேனேனா நான், படானா படித்தேன். மேனே படா. இந்த இடத்துல மேனே படா அப்படின்னு தான் வரும். அதேவே இன்னும் கிளியராக சொல்லணும் அப்படின்னா நான் புத்தகம் படித்தேன், மேனே கிதாப் படா. இதுக்கு முன்னாடி நம்ம மேனே படான்னு பார்த்தோம். இப்போ மேனே கிதாப் படா. மேனேனா நான், கிதாப் புத்தகம், படா படித்தேன். மேனே கிதாப் படா. இந்த இடத்துல மே கிதாப் படான்னு வராது, கடந்த காலம் மேனே கிதாப் படா. இப்போது இதில் வினைச்சொல் பார்த்தீங்கன்னா டிரான்சிட்டிவ் வேர்பாக இருக்கணும். டிரான்சிட்டிவ் வேர்ப் என்னன்னா இடைநிலை வினைச்சொல். இதுக்கு என்ன, யார் அப்படிங்கிற கொஷின்ஸ்க்கு ஆன்சர் கிடைக்கணும் நம்மளுக்கு. வினைச்சொல் நம்ம பார்த்தோம்னா அதுக்கு what, who. இப்போ இந்த சென்டென்ஸ் பாருங்க, நான் புத்தகம் படித்தேன். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி வினைச்சொல் இதில் படித்தேன். அதுக்கு என்ன, யார், இந்த ரெண்டு கேள்விக்கு உண்டான பதில் இருக்கணும். படித்தேன் அப்படின்னா என்ன படித்தேன்? புத்தகம் படித்தேன். யார் படித்தது? நான் படித்தது. நான் புத்தகம் படித்தேன் அப்படிங்கிறதுல என்ன, யார் ரெண்டு கேள்விகளுக்கும் பதில் இருக்குது. ஹிந்தியில் நம்ம இதை சொல்லணும்னா நான் புத்தகம் படித்தேன் அப்படிங்கிறதுக்கு மேனே கிதாப் படா. இதில் படா வினைச்சொல். மேனே நான், கிதாப் படா புத்தகம் படித்தேன். மேனே கிதாப் படா. இப்போ நே சேர்ந்து வர்றதுக்கு ரூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் அது கடந்த காலத்தில் இருக்கணும், சென்டென்ஸ் வந்து பாஸ்ட் டென்ஸாக இருக்கணும். செகண்ட் பாயிண்ட் என்னன்னா இந்த வினைச்சொல் இடைநிலை வினைச்சொல்லாக இருக்கணும், அதாவது டிரான்சிட்டிவ் வேர்ப். டிரான்சிட்டிவ் வேர்ப்னா அந்த வேர்பு what, who அப்படிங்கிற கேள்விக்கு ஆன்சர் கொடுக்குற மாதிரி இருக்கணும். என்ன, யார், இந்த ரெண்டும் இந்த ரெண்டு ரூல்ஸை நீங்கள் ஞாபகப்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சென்டென்ஸ் பாருங்கள், இதில் ரெண்டு ரூல்ஸும் அப்ளை ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் பள்ளிக்கு சென்றேன். மே ஸ்கூல் கயா. மே நான், ஸ்கூல் பள்ளி, கயா சென்றேன். மே ஸ்கூல் கயா. இதில் வினைச்சொல் கயா சென்றேன். இதில் கடந்த காலமாக இருக்குது.
யார் சென்றது அப்படிங்கிற கேள்விக்கு நான் அப்படிங்கிற பதில் இருக்குது. ஆனால் என்ன அப்படிங்கிறதுக்கு பதில் இல்லை. நான் ஸ்கூலுக்கு சென்றேன், நான் பள்ளிக்கு சென்றேன் அப்படிங்கிறது மே ஸ்கூல் கயா. அதனால் இந்த இடத்துல செகண்ட் ரூல் ஃபுல்லாக ஃபாலோ ஆகலை. அதனால் மேன் மட்டும்தான் வருது. மேனே ஸ்கூல் கயான்னு வராது, மே ஸ்கூல் கயா. அடுத்தது பாருங்க, நான் பள்ளியில் பார்த்தேன். மேனே ஸ்கூல் மே தேகா. நான் மேனே ஸ்கூல் மே பள்ளியில், தேகா பார்த்தேன். நான் பள்ளியில் பார்த்தேன். மேனே ஸ்கூல் மே தேகா. இதில் தேகாங்கிறது வினைச்சொல். இது கடந்த காலத்தில் தான் இருக்குது, பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. யார் பார்த்தது அப்படின்னா நான் பார்த்தேன். ஸ்கூல் மே தேகா அப்படின்னா என்ன பார்த்த அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இருக்குது, ஆனால் இதில் கொடுக்கல. அத்தியாபக்கோ தேகா, இல்லை ஏதாவது பக்ஷியை பார்த்தேன், எது வேணாலும் சொல்லலாம். அந்த ஆன்சர் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் இதில் ரெண்டுமே ரூல்ஸ் ஃபாலோ ஆகும். கடந்த காலமாகவும் இருக்குது, இடைநிலை வினைச்சொல்லாகவும் இருக்குது. அதனால தான் மேனே ஸ்கூல் மே தேகா, மே கூட நே சேர்ந்து வருது. மேனே ஸ்கூல் மே தேகா, மே ஸ்கூல் மே தேகான்னு வராது, மேனே ஸ்கூல் மே தேகா. அடுத்தது, நான் நேற்று ரயிலில் பயணம் செய்தேன். मैंने कल रेलगाड़ी से यात्रा की. मैंने நான், கல் கடந்த கால கல், அதனால் நேற்று, ரேல்காடி சே ரயிலில், யாத்ரானா பயணம், யாத்ரா கி அப்படின்னா பயணம் செய்தேன். யாத்ரா அப்படிங்கிறது பெண்பால், அதனால தான் யாத்ரா கி அப்படின்னு வரும். மேனே கல் ரேல்காடி சே யாத்ரா கி. இந்த கி கியா இது வினைச்சொல். இது கடந்த காலத்தில் இருக்குது நேற்றுங்கிறதுனால. அது போக யார் செய்தது? நான் செய்தேன். என்ன செய்தேன்? பயணம் செய்தேன். அதுக்கு உண்டான விடையும் இருக்குது. ரெண்டு ஆன்சர்ஸும் இருக்குது இதில். ஸோ ரெண்டு ரூல்ஸும் ஃபாலோ ஆகுது. ஒன்று பாஸ்ட் டென்ஸ்லேயும் இருக்குது, ரெண்டாவது who and what ரெண்டு கேள்விகளுக்கும் பதிலும் இருக்குது. ஸோ இது வந்து டிரான்சிட்டிவ் வேர்ப், டிரான்சிட்டிவ் வேர்பாகவும் இருக்குது, பாஸ்ட் டென்ஸ்லேயும் இருக்குது. அதனால தான் மேனே கல் ரயில்காடி சே யாத்ரா கி, மேன் இந்த இடத்துல வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீ கால்பந்து விளையாடினாய். தும்னே ஃபுட்பால் கேலா. தும்னே நீ, ஃபுட்பால் கால்பந்து, கேலா விளையாடினாய். தும்னே ஃபுட்பால் கேலா. இது பாஸ்ட் டென்ஸில் தான் இருக்குது.
கேலாங்கிறது வினைச்சொல். இது டிரான்சிட்டிவா இன்ட்ரான்சிட்டிவான்னு பார்க்கலாம். கேலா யார் விளையாடினது? தும் நீ. என்ன விளையாடின? ஃபுட்பால் விளையாடின. ஸோ ரெண்டு கேள்விகளுக்கும் பதில் இருக்குது. அதனால இது transitive verb. Past tense and transitive verb ரெண்டும் இருக்கிறதுனால தும் நே அப்படின்னு வரும். தும் நே ஃபுட்பால் கேலா, தும் ஃபுட்பால் கேலான்னு வராது, தும் நே ஃபுட்பால் கேலா. அடுத்தது நீங்கள் எனக்காக காத்திருந்தீர்கள். ஆப்னே மேரா இன்தசார் கியா. ஆப்னே நீங்கள், மேரானா எனக்காக. இந்த இடத்துல மேராங்கிறது மேரா இன்தசார் அப்படின்னு தான் வரும். என்ன எனக்காக காத்திருந்தீர்கள் அப்படிங்கிறதுக்கு மேரா இன்தசார். கியானா செய்தீங்க, இன்தசார் கர்னானா வெயிட் பண்ணுறது. ஆப்னே மேரா இன்தசார் கியா. கியாங்கிறது இந்த இடத்துல வினைச்சொல். இப்போ இதை டிரான்சிட்டிவா இன்ட்ரான்சிட்டிவானு இதையும் பார்க்கலாம் நம்ம. கியா யார் செய்தது? நீங்கள். அதுக்குண்டான ஆன்சர் இருக்குது. அடுத்தது என்ன செஞ்சீங்க? வெயிட் பண்ணீங்க, காத்திருந்தீங்க. அதாவது ஹிந்தியில் இன்தசார் கியா. அப்புறம் இது பாஸ்ட் டென்ஸ்லேயும் இருக்குது. அதனால் ரெண்டு ரூல்ஸும் அப்ளை ஆகுது, past tense plus transitive verb. அப்போது ஆப்னே மேரா இன்தசார் கியா, ஆப் மேரா இன்தசார் கியான்னு வராது. ஆப்னே மேரா இன்தசார் கியா, ஆப்னே மேரா இன்தசார் கியா. இன்தசார் கியானா காத்திருந்தீர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவன் எனக்கு தண்ணீர் கொடுத்தான். உஸ்னே முஜே பானி தியா. உஸ்னேனா அவன், முஜே எனக்கு, பானி தண்ணீர், தியா கொடுத்தான். தேனானா கொடுக்கறது, தியானா கொடுத்தான். உஸ்னே முஜே பானி தியா. தியாங்கிறது இதில் வினைச்சொல். யார் கொடுத்தது? அவன். என்ன கொடுத்தான்? தண்ணீர் கொடுத்தான். அப்போ இது டிரான்சிட்டிவ் வேர்ப் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. உஸ்னே முஜே பானி தியா டிரான்சிட்டிவ் வேர்பாகவும் இருக்குது, பாஸ்ட் டென்ஸ்லேயும் இருக்குது. அப்போ நம்ம உஸ்னே அப்படின்னு தான் வரும். அவனுக்கு உஸ்னே, அவளுக்கும் உஸ்னேன்னு தான் வரும். அவள் எனக்கு தண்ணீர் கொடுத்தாள் அப்படின்னு ஃபெமினைன் ஜெண்டராக இருந்தாலும் இதே தான் வரும். உஸ்னே முஜே பானி தியா, உஸ்னே முஜே பானி தியா, அவன் எனக்கு தண்ணீர் கொடுத்தான். உஸ்னே முஜே பானி தியா. அடுத்தது இவள் இப்போது பாடலை பாடினாள். இஸ்னே அபி கானா காயா. இஸ்னே அப்படின்னா இவள் அல்லது இவன், அபி இப்போது, கானா அப்படின்னா பாடல், காயானா பாடினாள்.
இவள் இப்போது பாடலை பாடினாள். இஸ்னே அபி கானா காயா. வினைச்சொல் இதில் காயா. யார் பாடினது? இவள்ங்கிற ஆன்சர் இருக்குது. என்ன பாடினது அப்படிங்கிறதுக்கு பாடலை பாடினா கானா காயா அப்படின்னு அதுக்குண்டான ஆன்சரும் இருக்குது. பாஸ்ட் டென்ஸ்லேயும் இந்த சென்டென்ஸ் இருக்கிறதுனால இதில் இஸ் நே அப்படின்னு சேர்ந்து வருது, நே சேர்ந்து வருது. அதுக்குண்டான ரெண்டு ரூல்ஸும் இதில் ஃபாலோ ஆகுது. இஸ்னே அபி கானா காயா, இது ஆண்காகட்டும் பெண்காகட்டும் ரெண்டுக்குமே இந்த சென்டென்ஸ் சரியாக இருக்கும். இஸ்னே அபி கானா காயா. யார் வேலையை முடித்தது? இப்போ இது கேள்வியான ஒரு சென்டென்ஸ், கேள்வி கொஷின் சென்டென்ஸ் இது. கிஸ்னே காம் கத்ம் கியா, யார் வேலையை முடித்தது? கிஸ்னே காம் கத்ம் கியா. கிஸ்னே அப்படின்னா யார், காம் வேலை, கத்மனா முடிக்கிறது, கத்ம கியா அப்படின்னா முடித்தது. இந்த இடத்துல கிஸ்னே காம் கத்ம் கியா, யாருக்கு கான் அப்படின்னு வராது, கிஸ்னே அப்படின்னு தான் வரும். கிஸ்னே காம் கத்ம் கியா, கியாங்கிறது தான் இதில் வினைச்சொல். யார் அப்படிங்கிறது யாரை கேட்குறமோ அவங்களுக்கு உண்டானது. என்ன முடித்தாங்க முடித்தாங்க? வேலையை முடித்தாங்க. யார் வேலையை முடித்தாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு கிஸ்னே காம் கத்ம் கியா. இது முடிந்து போன வேலையை பற்றி கேட்கறதுனால பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. அதுவும் இல்லாமல் டிரான்சிட்டிவ் வேர்ப். ஸோ கிஸ்னே காம் கத்ம் கியா. அடுத்தது அவர்கள் நீச்சல் கற்றுக்கொண்டார்கள். உன்ஹோனே தேர்னா சீகா. உன்ஹோனே அப்படின்னா அந்த ஊல ஸ்டார்ட் ஆகிறது. உன்ஹோனேனா அவர்கள், தூரத்தில் இருக்கிறவங்கள சொல்கிறது, அல்லது மரியாதைக்குரியதாக இருக்கிற வேர்டு இது, பெரியவங்களுக்கு உண்டானவங்களுக்கு சொல்லலாம். உன்ஹோனே தேர்னா சீகா. உன்ஹோனே அவர்கள், தேர்னானா நீச்சல், சீகா அப்படின்னா கற்றுக்கொண்டார்கள், சீக்னானா கற்றுக்கொள்கிறது, சீகா அப்படின்னா கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறது. உன்ஹோனே தேர்னா சீகா. இப்போது பாஸ்ட் டென்ஸ்லேயும் இருக்குது. சீகா அப்படிங்கிற வினைச்சொல்லுக்கு யார் கற்றுட்டாங்க? அவர்கள். என்ன கற்றுட்டாங்க? நீச்சல் கற்றுட்டாங்க, தேர்னா. அப்போது ரெண்டு ரூல்ஸும் ஃபாலோ ஆகுது இதில். அதனால் உன்ஹோ நே அப்படின்னு வரும், நே கூட சேர்த்து வரும். உன்ஹோனே தேர்னா சீகா. அடுத்தது பாருங்க, இவர்கள் அனைவருக்கும் உதவினார்கள். இன்ஹோனே சப்கி மதத் கி. இன்ஹோனேனா இவர்கள். இப்போ இவர்கள் அப்படின்னா கிட்ட இருக்கிறவங்கள சொல்கிறது, அதனால இன்ஹோனேன்னு தான் ஹிந்தியில் வரும்.
சப்கி, சப்னா அனைவர், சப்கி அப்படின்னா அனைவருக்கும், மதத்னா உதவி, மதத் கி உதவினார்கள். பாஸ்ட் டென்ஸில் தான் இருக்குது. இன்ஹோனே சப்கி மதத் கி. கீங்கிறது மதத் வந்து ஃபெமினைன் ஜெண்டர், பெண் பால், அதனால் மதத் கி அப்படின்னு தான் வரும், மதத் கியான்னு வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த கீங்கிறதுக்கு யார் செஞ்சது? இவர்கள் செய்தார்கள். என்ன அப்படிங்கிறதுக்கு உதவி. ஸோ இது டிரான்சிட்டிவ் வேர்ப் தான். யார் என்ன அப்படிங்கிறதுக்கு ரெண்டுக்குமே பதில் வருது. ஸோ இது transitive verb in past tense. அதனால் இன்ஹோனே அப்படின்னு சேர்ந்து வருது, நே சேர்த்து வருது. இன்ஹோனே சப்கி மதத் கி, இன்ஹோனே சப்கி மதத் கி. இது வரைக்கும் பார்த்ததில் மேனே, தும்னே, ஆப்னே, இன்ஹோனே, உன்ஹோனே அப்படிங்கிற சென்டென்சஸ் தான் நம்ம பார்த்தோம். பெயர்கள் சொல்லும் போதும் இப்போ ராம், ஷாம், சீதா, கீதா அந்த மாதிரி பெயர்கள் வரும்போதும் அதுக்கும் இந்த ரூல்ஸ் அப்ளை ஆகும். இந்த சென்டென்ஸ் பாருங்க. ராம் ஷியாமை திட்டினான். ராம் நே ஷியாம் கோ டாண்ட் தியா. ராம் நே ராம், ஷியாம் கோ ஷியாமை. டாட்னானா திட்டுறது, டாண்ட் தியா அப்படின்னா திட்ட செய்யறது. திட்டினான். ராம் நே ஷாம் கோ டாண்ட் தியா. இதில் தியா அப்படிங்கிறது வினைச்சொல். செய்தது யார்? ராம். என்ன செய்தான்? திட்ட செய்தான். டாட்னானா திட்டுறது, திட்ட செய்தான். அதனால் ரெண்டு கேள்விக்கும் பதில் வருது, என்ன யார் அப்படிங்கிறதுக்கு. அதனால் இது டிரான்சிட்டிவ் வேர்ப். அதுவும் இல்லாமல் இது பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. அதனால் இதுவுமே ராம் நே அப்படின்னு தான் வரும் இந்த சென்டென்ஸ்லேயுமே. ராம் நே ஷியாம் கோ டாட் தியா, ராம் ஷாம் கோ டாட் தியான்னு வராது, ராம் நே ஷாம் கோ டாட் தியா அப்படின்னு தான் வரும். இப்போ இந்த சென்டென்சஸ் நம்ம பார்த்தோம், ரூல்ஸும் பார்த்தோம். கண்டிப்பாக எந்த இது ரூல்ஸ் சொன்னாலும் எல்லா விஷயத்துலேயுமே எவ்வளோ ரூல்ஸ் நம்ம சொன்னாலும் அதுக்கு விதி விலக்குகள் இருக்குது, எக்ஸெப்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து நே சேர்ந்து வருது, கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ரூல்ஸ் ஃபாலோ ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் ஏன் அது நே சேர்ந்து வருது அப்படிங்கிற அந்த இடத்துல நே சேர்ந்து வருது அப்படிங்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு புரியும்படியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ் இல்லை உங்கள் எந்த ஃபீட்பேக்காக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.